ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து விருச்சிகம் ராசி மற்றும் விருச்சிகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து எந்த உறவாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா, சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், மாமே மச்சான், கொழுந்தியா, இப்படி எந்த உறவு எடுத்தாலும் சரி, எல்லா உறவுகளுமே பகையாக வருவது ஏன்? எல்லா ராசிக்காரங்களுக்கும் இந்த உறவு பகையாக வருதான் பாருங்க, வராது. ஆனால் விருச்சிகம் ராசி ஒருத்தருக்கு இருந்தால் அல்லது விருச்சிக லக்கணம் ஒருவருக்கு இருந்தால் கண்டிப்பாக இந்த அன்பருக்கு வந்து இந்த உறவுகள் எல்லாமே வந்து ஒரு காலகட்டத்தில் பகையாகவே வரும். அப்போ நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன், எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ வந்து விருச்சிகம் ராசி அப்படிங்கிறத பாருங்க. காலதேவனுக்கு எட்டாவது ராசி. காலதேவனுக்கு எட்டாவது ராசி அப்படின்னாலே எட்டாம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானங்களையும் கஷ்டம் நஷ்டங்களையும் எல்லாத்தையும் தாண்டி தான் ஜெயிக்கிற ராசி. அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயத்தை போராடி ஜெயிச்சு கொடுக்க இந்த விருச்சிக ராசிக்கு அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களை கைத்தூக்கி விடுறதுக்கு இந்த உலகத்தில் ஆட்கள் யாருமே வர மாட்டாங்க. இறைவன் ஒருவனே வருவான். அந்த இறைவனும் உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதகாதிபதியாக வர்றான். ஒன்பதாம் இடங்கிறது இறைவன், இறைவனுக்கு இறைவனுக்கு உண்டான ஸ்தானம். அந்த இறைவனே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வர்றான். அப்போ என்ன ஆகும்? ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து யார் யார் கெடுதல் பண்ணுறாங்களோ, உங்களுக்கு வந்து யார் யார் எந்தெந்த உறவுகள் வந்து உங்களை அசிங்கப்படுத்த போகுதோ அந்த உறவுகள்கிட்ட கொண்டு போய் நம்மளை கொண்டு தூக்கி கொண்டு போய் அப்படியே அழகா கொண்டு கொடுக்கறதே அந்த இறைவன் தான். போடா போடா இந்த உறவுகள்கிட்ட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வாடா, அப்பதான் உனக்கு உலகம் புரியும், இல்லைன்னா மக்கு மாதிரி இருக்கிறான்னு சொல்லி நம்மளை கொண்டு போய் அந்த உறவுகிட்ட கொடுத்து அந்த உறவுகளால் அசிங்கப்பட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இறைவன் நம்மகிட்ட வருவான். இதுதான் உண்மை. இது வந்து எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், அதனால இவ்வளோ ஆழமாக தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்க. இதை வந்து வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும். ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்கு பசங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னா, என்ன எங்கள் ராசி இப்படி தப்பாக பேசுகிறீங்க, எங்கள் எங்கள் எனக்கு வந்து எங்கள் அம்மா பாசமாக இருக்கிறாங்க, அப்பா பாசமாக இருக்கிறாங்க, அத்தை உறவு எல்லாரும் பாசமாக இருக்கிறாங்க, நீங்கள் சொல்ல தப்பாக வருதுன்னு உங்களுக்கு தோணும். காலம் பதில் சொல்லும். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் உணர்வுக்கு உண்டான சூழல் உருவாகும். சரி, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏன் இந்த உறவுகள்லாம் உங்களுக்கு வந்து எல்லா உறவும் நமக்கு வந்து மாமே மச்சான்ல இருந்து அண்ணன் தம்பியில இருந்து தாய் தகப்பன் உள்பட, சரிங்களா, எல்லாருமே நம்மளுக்கு ஏன் விரோதியாக வர்றாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையிலையும் கெடுதல் தரக்கூடாது, நம்ம குடும்பம், நம்ம மனைவி, நம்ம மக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமே உங்களுக்கு வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து அந்யுன்யமாக உங்க கூட இருக்குமே தவிர மற்றபடி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உறவுகளும் அனைத்து உறவுகளும் சரிங்களா உங்களுக்கு வந்து பகையாக இருக்கும். ஆனால் இதில் உங்களுக்கு வந்து ஒரு லாபம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கூட நட்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறது வந்து இந்த நாலு கால் ஜீவன்கள் மட்டுமே.
காலதேவனுக்கு எட்டாவது ராசி விஷ, காலதேவனுக்கு எட்டாவது ராசி உங்கள் ராசி. இந்த ராசி வந்து விஷ பூச்சிகள் நிறைந்த ராசி. சரிங்களா? பாம்பு, பல்லி, அதாவது கடிக்கிற நாய், ஆடு, மாடு, பூனை, இந்த இந்த மாதிரி ஜீவராசிகள் இருக்குல்ல, இது மட்டும்தாங்க உங்களுக்காக ஏங்கும். உங்களை பார்த்தவனே வாலாட்டம், உங்களை பார்த்தவனே வாழத்துக்கு மேலத்துக்கு போடும், காலத்துக்கு மேலே போடும். நாய்க்குட்டியாக இருந்தால், பாம்பாக இருந்தாலும் உங்களை பார்த்தோன்னே படம் எடுத்துகிட்டு ஆடிட்டு சிரிச்சிட்டு போகும். தேலாக இருந்தால் கூட உங்ககிட்ட வந்து உங்களை தொட்டு பார்த்துட்டு போகும், கடிக்காது. மற்ற உறவுகள் அனைத்துமே உங்களை வந்து கடிச்சு உங்களை வந்து ஒரு வலி ஏற்படுத்தாமல் இந்த உலகத்தை விட்டு உங்களை அனுப்பாது. உதாரணத்துக்கு வரிசையாக வர்றேன். உங்கள் லக்கணத்திற்கு அம்மாவே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், காலதேவனுக்கு நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கடகராசி உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமாக வரும். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அப்பா ஸ்தானம், காலதேவனுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது அம்மா ஸ்தானம். இந்த ரெண்டு வகையிலும் கணக்கு பண்ணி பாருங்க. அம்மாவும் அப்பாவும் உங்களுக்கு ஒரு காலத்துல எதிரியா இருப்பாங்க. எதிரினா என்ன? ஒரு காலகட்டத்தில் வந்து அண்ணன் தம்பி நம்ம நாலு பேரோட பிறந்திருப்போம். அவங்க வந்து அவங்க அந்த மற்ற பிள்ளைகள் மேலே பாசத்தை வச்சு உங்களை வந்து அப்படியே ஒதுக்கி விட்டுருவாங்க. அது ஒரு அது ஒரு வருத்தம் தானே, வலி தானே, அதெல்லாம் ஏற்படும். உங்களுடைய லக்கணத்துக்கு வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த காலதேவனுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி மூணாம் இடமாக வருவது. அது வந்து கர்ம ராசி, காலதேவன் கர்ம ராசி. உங்களுக்கு அது மூணாம் இடம், அது மாரகஸ்தானம். அப்போ சகோதரர் சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. ஏனென்றால் செவ்வாய் பகவானே ஆறாம் அதிபதி, சகோதரருடைய உங்களுக்கு பிரச்சனை. அடுத்து வந்து மூணாம் இடம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வந்து மாமனார் மச்சினன். சரிங்களா? மாமனார் மச்சினன், மாமான்னு சொல்ற உறவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனை. மச்சினன் சொல்லக்கூடிய உறவு எல்லாமே பிரச்சனை. மாப்பிள்ளை மச்சானா முடிஞ்சு போச்சு, டோட்டல் அவுட்டு. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் தான் பெரிய கெட்டிக்காரா இருப்பீங்க, மாமே மச்சான்னு சொல்லி பாசமாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மாரகத்தை கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடம் காலதேவனுக்கு பத்தாம் இடம் கர்மம். கர்மாவின் அடிப்படையில் இந்த மாமே மச்சான் உறவுகள்லாம் உங்ககிட்ட வந்து உங்களை கஷ்டப்படுத்தி நஷ்டப்படுத்தி இதோட உங்க போடா வெளியே, இனிமேல் உங்கள் உறவே வேண்டாம் காலத்துக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குற இடம் இந்த மூணாம் இடம். சரிங்களா? அதில் வந்து உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதர உறவுகள். சரிங்களா? இளைய சகோதர சகோதரி உறவுகள், மாமனார் மச்சினன் மச்சினம் சார்ந்த உறவுகள். அடுத்து வந்து செவ்வாய் பகவானே உங்களுக்கு ஆறாம் அதிபதியால் சகோதரர்களுக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இருந்து கொண்டே இருக்கும், எப்பவுமே இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து நாலாம் அதிபதினு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதியை வந்து காலதேவனுக்கு பத்தாம் அதிபதியாகவும், சரிங்களா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு மாரகாதிபதியாக வரனால வந்து தாய் அன்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு இல்லை. சரி, ஐந்தாம் அதிபதி அது வந்து உங்களுக்கு சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். நல்ல குழந்தைகள், அமைதியான சூழல்கள் சூழல்கள் இருக்கும். நல்ல மனைவி மக்கள், நல்ல குடும்பம், உங்கள் குடும்பம் அமைதியாக இருக்கும். கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குரு பகவான் குரு பகவான் கெட்டு போகாமல் இருக்கும் வரை. குரு பகவான் அங்கே இங்கே ஒரு பக்கம் போய் எட்டாம் இடத்துல இங்கே சம்மந்தப்பட்டு அவர் அங்கே அவுட் ஆஃப் ஆர்டர் ஆகிட்டார் அப்படின்னா அதுவும் பிரச்சனை.
சரி, ஏழாம் இடத்துக்கு வாங்க. ஆறாம் இடம் தான் செவ்வாய் சொல்லிட்டேனே. ஏழாம் ஆறாம் இடம் சாம சார்ந்த விஷயம் கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்கள் சித்தி சார்ந்த உறவுகள், தாய்மாமன் சார்ந்த உறவுகள், அதுவும் பிரச்சனை. சரி, தாய்மாமனுக்கு உண்டான காரகன் யார்? புதன் பகவான். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே எட்டாம் அதிபதி ஆகிறாரு. சோழி சுத்தம். அவராலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை. அவர் வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுறது, நீங்கள் அவரை அடிக்கிறது, இது போல சூழல் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சித்தி உறவு. சித்தி உறவுகளாலும் உங்களுக்கு நன்மை இல்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாயே வந்து ஆறாம் அதிபதியாக வர்றாரு. சித்திங்கிற உறவே உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல வர்றதுனால அதுவும் பிரச்சனை. அடுத்து வந்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து நண்பர்கள். அதில் வந்து குறிப்பாக வந்து ரொம்ப முக்கியமான இடம் கேட்டால் ஏழாம் இடம். அது நண்பர்கள், அதே சமயத்தில் வந்து லைஃப் பார்ட்னர், கணவன் அல்லது மனைவியை சேர்ந்து குறிக்கிற இடம். சுக்கிர பகவான் கெட்டு போகாமல் இருந்தால் கண்டிப்பாக மனைவியால் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. சுக்கிர பகவான் எங்கேயோ வந்து பாதகம் ஏறி பாதகம் சம்பந்தப்பட்டு மாரகம் சம்பந்தப்பட்டு எங்கேயோ ஒரு பக்கம் உட்கார்ந்தார் அப்படின்னா சோழி அந்த வாழ்க்கையும் போச்சு. ஆனால் சுக்கிர பகவான் வந்து உங்கள் லக்கணத்திலே உட்கார்ந்து உங்கள் சுக்கிர பகவான் உங்கள் லக்கணத்திலே ராசியிலே உட்கார்ந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்தால் மனைவியால் உங்களுக்கு வந்து எந்த காலத்திலையும் உங்களுக்கு கெடுதல் இருக்காது. இது ஒரு மைனஸான பாயிண்ட், ப்ளஸ்ஸான பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட் இது உங்களுக்கு. ஆனால் நண்பர்களால் விரயம் இருந்து கொண்டே இருக்கும். நண்பர்களும் உங்களுக்கு ஆகாது. ஒரு பாயிண்டா. அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது யாருன்னு பாருங்க. உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட குடும்பம். அதாவது உங்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியோட குடும்பம், சரிங்களா? பெண்ணாக இருந்தால் உங்களுடைய வீட்டுக்காரரோட குடும்பம். அந்த குடும்பம் எட்டாம் இடமாக வருவதால் திருமணத்திற்கு அப்புறம் வந்து நம்ம சில காலங்கள் வந்து உறவுகள் இனிப்பா போற மாதிரி இருக்கும். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பெரும் நஷ்டமாக இருக்கும். அதுவே பெரிய நஷ்டமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பெரிய ம பெரிய பெரிய நஷ்டமாக இருக்கும். அப்போ உங்களுடைய உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவியோட குடும்பத்தில் உள்ளவங்ககிட்டயும் நம்மளுக்கு வந்து அந்த உறவு ஆகாது. சரி, மாமன் மச்சான் உறவுங்கிறது அதில் தானே வரும். மாமன் மச்சான் உறவுங்கிறது அதில் தானே வரும். அதுவும் பிரச்சனை. சரி, அடுத்து ஒன்பதாம் இடம் எடுத்து பாருங்க. அது பாக்கியஸ்தானம், சூப்பர் ஸ்தானம் அப்பா, இதில் இருக்குது பாப்பா உங்களுக்கு கெட்டு போகும் அப்படின்னு யோசிக்கலாம். அந்த பாக்கியஸ்தானம் சொல்கிறோம்ல, அதுதான் உங்களுக்கு பாதகஸ்தானம். முதல்ல சொன்ன மாதிரி இறைவனே உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்யலான்னு சொல்கிறோம்ல, அதுதான் கணக்கு. இறைவனே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல புத்தி வரணும், நல்ல பாடம் வரணும், நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற என்ன பண்ணுவான்னா தேவையில்லாத உறவுகள்கிட்ட கொண்டு போய் அப்படியே சேர்த்து விட்டுருவான். திசா புத்தி தகுந்தார் போல. சந்திரதசை நடந்தால் தாய்கிட்டையும், சந்திரதசை நடந்தால் மாமியார் சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்டையும், சரிங்களா, மச்சினன் சாரி மச்சினிச்சி கொழுந்தியா சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்டையும், அதே சமயத்தில் வந்து சூரியதசை நடந்தால் அப்பா சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள உறவுகள்கிட்டையும், செவ்வாய் செவ்வாய் திசை நடந்தால் சரிங்களா மாமனார் மச்சினன் போன்ற உறவுகள்கிட்டையும், இப்படி வந்து திசைக்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு உறவுகள்கிட்டையும் இறைவனே கொண்டு வந்து நம்மகிட்ட கொண்டு கொடுத்து, இந்தா போ, போய் நாலு அடி வாங்கிட்டு வா, இங்கே போ நாலு அடி வாங்கிட்டு வா, இங்கே போ நாலு அசிங்கம் வாங்கிட்டு வா, இங்கே போய் நாலு உத வாங்கிட்டு வா, இப்படி அசிங்கப்பட்டு ஆனால் அனாதையாக வந்து நில்லு, நான் வந்து நிற்பேன் அப்படின்னு நிற்பான் இறைவன்.
இது ஒன்பதாம் இடம். சரிங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து இருக்கிற உறவுகள் யாருன்னு பாருங்க. மச்சினன் மச்சினிச்சி அங்கேயும் வருது. ஏழாம் இடங்கிறது மனைவி, மனைவியோட மூணாம் மனைவியோட தம்பி சம்பந்தப்பட்ட உறவுகள், மனைவியோட தங்கச்சி சம்பந்தப்பட்ட உறவுகள். சரிங்களா? மனைவி மனைவியோட மாமனார் சம்பந்தப்பட்ட உறவுகள், இது எல்லாமே அங்கே பிரச்சனையாக வந்துடுது. சரி, மனைவியோட மாமனார் யாரு? உங்க அப்பா தானே, அதுவும் பிரச்சனை. சரி, ரைட்டு. அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். கர்மஸ்தானங்கிறது என்ன? கர்மாவின் அடிப்படையில் வந்து நம்ம வந்து இந்த இந்த உலகத்தை வந்து நம்ம எதை எதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது கர்மான்னு சொல்கிறோம்ல. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அந்த ஸ்தானம் வந்து பாருங்க, அப்பாவோட குடும்பஸ்தானமாக வரும். அப்பாவோட குடும்பம்னா யார் வரும்? அப்போ அத்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், மாமியார் சம்பந்தப்பட்ட உறவுகள், மாமியார் ஸ்தானம் அது, மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ மாமியார் அந்த மாமியார் சம்பந்தப்பட்ட உறவுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் எனக்கு காணாது, என் மருமகனுக்கு காணாதும்பாங்க. அதுக்கப்புறம் இவெல்லாம் ஒரு மனுஷனான்னு பேசுகிற அளவுக்கு அங்கே அவங்களே மாறிடுவாங்க. நீங்கள் நல்லதே பண்ணாலுங்க அந்த காலகட்டம் வரும்போது அந்த கிரகங்கள் கரெக்டாக கூப்பிட்டு நெத்தியில் ஒரு கொட்டு கொட்டி, மூஞ்சில் ஒரு மிதி மிதிச்சு, நெஞ்சில் ஒரு குத்து குத்தி போடா வெளியே அப்படின்னு அனுப்பி விட்டுறோம். இதான் விதி. சரிங்களா? ஏன் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இது வந்து நீங்கள் எல்லாம் வாங்கி தான் வெளியே வரணுங்க. ஏன்னா உங்கள் ராசி அப்படிங்கிறது விருச்சகம், காலதேவனுக்கு எட்டு. அதாவது உங்கள் ராசியின் தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அது அசிங்கமான ராசி, அசிங்கம் பிடிச்ச ராசி. அதாவது அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்கிற ராசி. ஆனால் அடுத்தவங்க பிரச்சனையை தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு அந்த பிரச்சனையும் சேர்த்து உங்கள் பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது, மூட்டை மூட்டையாக லாரி லாரியாக ஏற்றலாம் போல இருக்குது. நீங்கள் ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறங்கிற மாதிரி போய் அதில் ஒரு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உனக்கு தேவையாடா இந்த மூஞ்ச கொண்டு இந்த மூஞ்ச கொண்டு எங்கடா வைப்ப எங்கடா வைப்ப எங்கடா வைப்பேன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லி அடிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுதான் இந்த ராசி தான் விருச்சிக ராசி. சம்மட்டி அடி விழும், சம்மட்டி அடி விழுந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில். இது ஒரு கணக்கு. சரிங்களா? அப்படியே அடுத்து வந்து வாங்க, அப்போ வந்து பா இந்த இடத்துக்கு வாங்க, லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அவரே வந்து உங்களுக்கு வந்து லாபம், யோகம், சிறப்பு எல்லாமே எல்லா மாற்றம், எந்த லாபத்தில் இருக்கிற கிரகம் லாபத்தெல்லாம் கொடுக்கும். ஆனால் அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதினு வர வரக்கூடிய கிரகம் யாருன்னு பாருங்க, புதன். அவன் எட்டாம் அதிபதியாக வருவதால் அப்போ அண்ணன் அக்கா என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னப்பா உலகத்தில் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சாச்சு, அப்போ யாரோட தான் வாழ்றது? நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மனைவி, உங்களுடைய மக்கள், இவங்களை தவிர இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு உறவுகளாலும் உங்களுக்கு வந்து நற்பலன் கண்டிப்பாக இருக்காது. வாழ்க்கையில் உள்ள நடந்த விஷயத்தை தான் அப்படியே அக்யூரேட்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களை சொன்னியப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நம்மளுக்கு என்னப்பா ஒரு கேள்வின்னு கேட்கலாம். புதன் பகவான் பக்கத்து வீட்டுக்காரர்களை குறிக்கிற கிரகம். புதன் பகவான் எட்டாம் அதிபதி. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே உங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க. உங்கள் வளர்ச்சி கொஞ்சம் மேலே ஏற ஏற என்னாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு முகம் வீங்கிக்கிட்டே இருக்கும். என்னடா நேற்று வேற கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அசிங்கப்பட்டுட்டு இருந்தான், இன்னைக்கு கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அவங்க வளர்றது என்னமோ இறைவன் அருளால் நீங்கள் வந்து வளருவீங்க. சரிங்களா? ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு முகம் தன்னால் வீங்கிக்கிட்டே இருக்கும், பொறாமைகள் உருவாகும். இதனால் வந்து அவங்களே அவங்களோட பேச மாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க. இது வந்து உங்கள் ஜாதகம்.
சரி, அப்போ நீங்கள் எப்படி தான் வாழணும்? இறைவனை கையில் பிடிங்க. ஏன்னா இறைவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ், ஒரு நாற்பது வயசுக்கு உள்ள இது இவ்வளோத்தையும் கற்றுக் கொடுத்துருவான் உங்களுக்கு. நாற்பது வயசுக்கு உள்ள ஒரு ஏழரை சனி வரும் காலங்களில் வந்து மாமே மச்சான் அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் உறவுகள் எல்லாத்தையும் கா காமிச்சு கொடுத்துருவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புதன் சனி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம், மூணாம் இடம் சனி பகவான் வீடு. கர்மா அங்கே வேலை செய்யும், காலதேவன் பத்து வேலை செய்யும். கர்மாவின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு யார் யார் வேணும், யார் வேண்டாம், யாரை வச்சுக்கணும், யாரை வச்சிக்க கூடாது, எந்த உறவோடு நீங்கள் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக கற்றுக் கொடுத்துருவான். இதில் என்னென்னு தெளிவாக சொல்லிடுறேன். ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கும் காலங்களில் எந்தெந்த உறவுகள் உங்களை விட்டுட்டு போகுதோ அந்த உறவுகள் ஜென்மம் அழிஞ்சாலும் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணாது, அதை விட்டுருங்க, அவ்வளோதான். ஏழரை சனியிலையும் அஷ்டம சனியிலையும் எந்த ஒரு உறவு உங்கள் கூடவே இருக்கோ அந்த உறவு உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவு. அந்த உறவை வந்து எந்த சூழ்நிலையும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க எப்படி தான் பிழைக்கிறதப்பா ஒரு கேள்வி வரும்ல. நீங்கள் பிழைக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தனித்து இருக்க வேண்டும், தனித்து விடப்பட வேண்டும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது உயரமான இடத்தை குறிக்கிறது, தனிச்சு நிற்கிற இடத்தை குறிக்கிறது, தனிமைப்படுத்தப்பட வேண்டியது. நீங்கள் எப்பொழுது நீங்கள் உங்கள் குடும்பம் என்று தனிச்சு உங்களுக்குன்னு ஒரு உலகத்தை நீங்கள் அமைக்கிற மாதிரி நீங்கள் வந்து எந்த உறவும் வேண்டாம்னு தனிச்சு நிற்கிறீங்களோ அந்த நேரத்தில் இறைவன் வந்து அங்கே நிற்பான் உங்களுக்கு. இப்போ தாண்டா நீ உலகத்தில் வந்து கரெக்டாக புரிஞ்சிருக்கிற, இப்போ உனக்கு என்ன வேணும் கேள், நான் தாரேன்னு சொல்லி அந்த இறைவனே வந்து நிற்பான். அதை விட்டுட்டு நீங்கள் உறவுகளுக்காக நீங்கள் ஏங்க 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 என்ன ஆகும்னா இறைவன் விட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா பாதகம், இறைவன் ஸ்தானமே பாதக ஸ்தானமாக வர்றதுனால வந்து பாதகத்தை அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். உனக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வராதுடா, நீ வாங்கு, என்ன அவன்கிட்ட நாலு நாலு உதைக்கு நாலு மிதி வாங்கிட்டு வா, அப்புறம் வாரேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவனே ஓரமாக இருந்து வேடிக்கை தான் பார்ப்பானே தவிர நெருங்கி வர மாட்டான். யாருமே வேண்டாம் இந்த உலகத்தில் வந்து நான் என் ம மனைவி மக்கள் என் குடும்பத்துக்காக நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழும்போது அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வந்து தாய்க்கு தாயாகவும், அண்ணனுக்கு அண்ணனாகவும், தம்பிக்கு தம்பியாகவும், மாமனுக்கு மாமனாகவும், மச்சானுக்கு மச்சானாகவும், மாமியாருக்கு மாமியாராகவும் எந்த உறவாக நீங்கள் நினைக்கிறீங்க அந்த உறவாக இருந்து உங்கள் கூட இருந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து வித சௌபாக்கியத்தையும் கொடுப்பான். இது என் வாழ்வில் நான் கண்ட அனுபவம், உண்மை. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து எனக்கு உணர்த்திய விஷயம் இதுதான். ஏன்னா என்னையும் அவ ஒரு சில காலங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு தனிமையில என்னை வந்து ஒதுக்கி கொடுத்தா, ஒதுக்கி கொடுத்தான்னா எல்லா உறவுகள்ட்டையும் போயிட்டு வா, அட்டி வாங்கி ஒத்த வாங்கிட்டு வா, அப்பதான் உனக்கு அறிவு வரும்டான்னு சொல்லி என்னை ஒதுக்கி ஒவ்வொரு உறவுகிட்டையும் அனுப்பி விட்டு அடித்து அடித்து ஒவ்வொருத்தரையும் என்னை அனுப்புனதுக்கு கிடைச்ச விஷயத்த நான் உங்களுக்கு வந்து எளிமையாக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில பொருத்தி பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தனிச்சு தனிமையாக உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கையில எல்லை இல்லாத உயரத்தை அடையலாம். ஏன்னா காலதேவனுக்கு எட்டாவது ராசி, அனைத்தையும் இழந்து அனைத்தையும் நீங்கள் இழந்து எட்டாம் இடங்கிறது திடீரென்று குபேர வளர்ச்சி, கோபுர உச்சி, குபேர வளர்ச்சி, சரிங்களா? பொருள் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எப்போ நீங்கள் உறவுகளை வேண்டான்னு தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் உள்ளே வர்றீங்களோ அப்போ உங்கள் அதிர்ஷ்டம் தேடி வரும்.
நீங்கள் உடனே சொல்லலாம், இதெல்லாம் முறையாப்பா, சொந்த பந்தங்களை விட்டு வாழ்றது ஒரு வாழ்க்கையா, என்ன பண்ணுறதுங்க? கர்மாவின் அடிப்படையில் நம்ம இப்படித்தான் வாழ்ந்து ஆக வேண்டும். நீங்கள் வாழணும், உங்கள் குடும்பம் வாழணும், உங்கள் மனைவி மக்கள் வாழணும். அவங்களுக்கு வந்து நீங்கள் பத்து பத்து ரூபா காசு சேர்த்து வைக்கணும், கொஞ்சம் இடங்களும் வாங்கி வச்சு அவங்களும் லட்சரியான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும். இது விதி பயன். நான் என் அனுபவத்தில் உணர்ந்தது, என்னுடைய சொந்த கருத்து, நான் உணர்ந்த கருத்து. இதில் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் மாறு மாறுபாடான கருத்து இருக்கலாம், அதை பற்றி I don't care. ஆனால் நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருந்து நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து கடைபிடிக்காமல் நீங்கள் நகண்டு வந்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே நான் சொன்ன அனைத்து விஷயத்தையும் நீங்கள் வந்து அனுபவிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து உணர்வு கண்டிப்பாக, டே அப்பா அன்னைக்கே ஒருத்தன் சொன்னான்ப்பா தீர்க்கதரிசி மாதிரி, கேட்கவே இல்லை, சொன்னானே இந்த உறவு ஆகாதுன்னு சொன்னானே, இந்த உறவு ஆகாதுன்னு சொன்னானே, நான் தானே கேட்கல, பாலும் பழமும் பிசைஞ்சு கொடுக்குறாங்களே நல்ல உறவுன்னு நினச்சேனே, அது லாஸ்ட்டில் குனிய வச்சு முதுகுல அடிச்சிட்டாங்களாப்பா. இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல வந்து தனிச்சு தனிமையாக இருந்து குடும்பத்துக்காக நீ வாழணும், குடும்பத்துக்காக இருந்து பாருங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசல்ல அதுவாகவே வந்து நிற்கும். உறவுகள் வேணும்னு நீங்கள் நெருங்கும் போது உங்களுக்கு வந்து அங்கே பிரச்சனைகள் உருவாகும். இது என் அனுபவம், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் இதுதான், சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.